ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே முதிய தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தில் மூவரை பிடித்து விசாரித்து வரும் போலீசார் பல்லடம் அருகே நடந்த மூவர் கொலை வழக்கிலும் இந்த கும்பலுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். தோட்டத்து வீடுகளை குறிவைத்து சென்று தேங்காய் பறித்து தருவதாக கூறி நோட்டமிடும் கும்பல் தங்களுக்கு சாதகமான நேரத்தை குறித்துக் கொண்டு சென்று கொலையையும் கொள்ளையையும் அரங்கேற்றி வந்துள்ளதாக கூறியுள்ளனர். இதனிடையே சிவகிரி இரட்டை கொலை சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்ற போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கீழ்பவானி வாய்க்காலில் வீசியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் மதகு பகுதியில் தண்ணீரை வெளியேற்றியும் தம்பதி வீட்டிலிருந்த சாண எரிவாயு கொள்கலனையும் அப்புறப்படுத்தியும் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.